ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னடா ஸ்டார்டிங்லேயே ஏதோ ஒரு இதை வச்சு உட்காந்துருக்காங்க தானே பார்க்க போகிறீங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எண்டில் வந்து கண்டிப்பாக ட்விஸ்ட் இருக்கும். ட்விஸ்ட் இருக்கு இருக்குன்னு சொல்கிறீங்க, அப்படி என்ன ட்விஸ்ட்னு கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கே வந்து தெரியும். இன்றைக்கி நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து ஓல்டு வீடியோன்னு சொல்லலாம். நம்ம வந்து அதாவது ஓல்டு வீடியோன்னு சொல்லலாம், ஆனால் அது வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும் கண்டிப்பாக. இது வந்து நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முறுக்கு செய்கிறதுக்காக தான் வந்து செஞ்சிட்ருக்கோம். முறுக்கு அப்படின்னாலே வந்து என்ன விசேஷம் அப்படின்னா வந்து எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி. இந்த விசேஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி பதினெட்டுக்கு வந்து நம்ம செஞ்சதான். ஆடி பதினெட்டு எப்போவே முடிஞ்சிருச்சு, என்னடா இப்போ போஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு தானே பார்ப்பீங்க. கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பாருங்கள். நம்ம வந்து முறுக்கு சுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி சுடும்போது பார்த்தீங்க அப்படின்னா முறுக்கு வந்து ஆகவே இல்லைங்க. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா அரிசி சரியில்லையோ அல்லது மாவு சரியில்லையோ என்ன ரீசன்னு தெரில, முறுக்கே வந்து ஆகலை. நம்ம போட்டது அப்படியே இருந்துச்சு, அதோட கம்மியாக தான் வந்துச்சு. ஆனால் முறுக்கு வந்து ஆகவே இல்லை. என்ன ரீசன்னு, ஒருவேளை மாவு சரியில்லையா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து எப்படி பர்ஃபெக்டாக முறுக்கு ஷேப் கொண்டு வந்தாச்சு. ஆனால் டேஸ்ட் இல்லை. டேஸ்ட்டோ சேஃபோ ஏதோ ஒன்று செஞ்சாச்சு. பார்க்கறதுக்கு முறுக்கு பேர் நம்ம ஊர்லேயும், அதாவது ஆடி பதினெட்டு அப்படின்னு சொன்னாலே வந்து ஊரில் எல்லாருமே வந்து முறுக்கு சுடுவாங்க. ஃபேமஸ், எல்லாத்துக்குமே வந்து தெரியும். கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். உங்கள் ஊரில் செய்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் வந்து கண்டிப்பாக வந்து செய்வாங்க. நோம்பி அப்படின்னாலே வந்து பதினெட்டு தீபாவளி, பொங்கல் ஃபெஸ்டிவல். பொங்கலுக்கு வந்து மேக்ஸிமம் செய்ய மாட்டாங்க. பதினெட்டு அப்படின்னு சொல்லி எல்லா விசேஷங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக முறுக்கு பலகாரம் ஏதாவது ஒன்று செய்வாங்க. அதில் வந்து ஒரு லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஓரத்தில் முறுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். முறுக்கு செஞ்சதுக்கப்புறம் வந்து முறுக்கு வந்து அழகாக வந்து அந்த கரண்டியில் சுற்றி விட்டு அதை ஆயிலில் போட்டு திருப்பி இப்படி ஒரு புரட்டு அப்படி ஒரு புரட்டு புரட்டி அதை வந்து எடுப்பாங்க. அதுக்கப்புறம் என்னடா செஞ்சீங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒப்பிட்டு செய்வது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கடலைப்பருப்பு வாங்கிட்டு வந்து அதை ஊற வச்சு அதை வேக வச்சு எடுத்துக்கணும். வேக வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக தண்ணி இல்லாத வடித்து எடுத்துடணும். வடித்து அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொட்டு கூட வந்து தண்ணி இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு சுத்தமாக தண்ணி இல்லாமல் ட்ரை ஆனதுக்கப்புறம் அது கூட வந்து நாட்டு சர்க்கரை ஆறு வெல்லம் எது இருந்தாலும் ஓகே, அதை ஆட் பண்ணி அதை வந்து மிக்சியில் போட்டு மிக்சியிலையோ அல்லது உரல்லையோ போட்டு ஆட்டிக்கணும். அதாவது ஆட்டும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கல்லாட்டம் நைஸாக ஆட்டிடக்கூடாது, குறை குறைப்பாக ஆட்டி அதை வந்து லட்டு மாதிரி உருண்டையாக பிடிச்சிடணும். எது மாதிரி அப்படின்னா வீடியோவில் வரும் பாருங்கள். இது மாதிரி வந்து உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கணும். இது உருண்டையாக பிடிச்சதுக்கு அப்புறம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்கப்புறம் தான் ட்விஸ்டே இருக்குது. கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் வந்து ஈஸியாக உங்கள் வீட்டில் செய்யலாம். வேறு எதுவும் தேவையில்லை. கடலைப்பருப்பு, மைதா மாவு, வெல்லம், நாட்டு சர்க்கரை இது மட்டும் இருந்தால் போதும். ஈஸியாக ஸ்வீட் வந்து நீங்களே செய்யலாம். அதுக்கப்புறம் மைதா மாவு வந்து பூரி மாவை விட அதாவது கொ கொஞ்சம் கல்லாட்டை வந்து கரைச்சிக்கணும்.
எப்படி எப்படின்னு கண்டிப்பாக நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அது மாதிரி வந்து கல்லாட்டம் வந்து கல்லாட்டினா ரொம்ப இதாக கரைக்கக்கூடாது, ரொம்ப திக்காக க இது பண்ணக்கூடாது. அப்படியே தோசை மாவு பதத்துக்கு வந்து கரைச்சிக்கணும். உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னா லைட்டாக வந்து மஞ்சள் பொடி வந்து லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம், அதிகமாக போடக்கூடாது. லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவு அப்படின்னு சொல்லி சொல்லலாம், அந்த அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த பால் இருக்குங்க இல்லையா, அந்த ஸ்வீட் பால், அதை எடுத்து உள்ளே போட்டு எடுத்து தோசைக்கல்லை வச்சு ஒரு அழுத்து அழுத்தி விட்டீங்க அப்படின்னா இது பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஒப்புட்டுன்னு சொல்லுவாங்க, ரெடி ஆயிரும். இப்போ இருக்க கால இதில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெண்டிங்கு கல்யாண வீட்டில் இலையில வந்து ஸ்வீட்டாக வந்து இது வச்சு தேன் ஊற்றுவாங்க. இது யாரெல்லாம் வந்து பார்த்துருக்கீங்கன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஊர் விசேஷம் பஃபே ஆஃப்டர்நூன் வந்து விருந்து போடுவாங்க, மாமா வீட்டு விருந்து அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. அந்த விருந்தில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்குது நம்ம ஊர் சைடு. இப்போ ரீசெண்டாக இதுவும் இளநீர் பாயாசம் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. இது ஒப்பிட்டு வச்சு மேலே தேன் ஊற்றி லைட்டாக வந்து சர்க்கரை தூளாக வந்து தூவி விட்டு போவாங்க. இது வந்து இப்போது ட்ரெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து செய்யும் போது டேஸ்ட் இருக்காது, செஞ்சு டூ த்ரீ டேஸ் ஆனதுக்கப்புறம் தான் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது மாதிரி தான் வந்து ப்ரெஷ் பண்ணி அழுத்தி விடணும். அழுத்தி விட்டு இந்த சைடு ஒரு திருப்பு, இந்த சைடு ஒரு திருப்பு திருப்பி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக வந்து ஒப்பிட்டு ரெடி ஆயிரும். சிம்பிளாக கிட்டத்தட்ட ஒன் ஹவரில் பார்த்தீங்கன்னா இதை செஞ்சிடலாம். கடலைப்பருப்பு, நாட்டு சர்க்கரை ஆர் வெல்லம், ஏலக்காய், இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைதா மாவு, இது மட்டும் இருந்துச்சுனாவே வந்து சூப்பரான சுவையான ஒப்பிட்டு வந்து நீங்களே வீட்டில் ரெடி பண்ணிடலாம். ஒயிட்டாக இருந்த மாவு எப்படி லைட்டாக இந்த கலர் ஆச்சுன்னு தானே பார்க்குறீங்க. நம்ம லைட்டாக வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணணும். நம்ம வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு ஆப்ஷன் வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு மாதிரி உருட்டி இந்த பாலை உள்ளே வச்சு அப்படியே ப்ரெஷ் பண்ணி அதுவும் அது மாதிரியும் செய்யலாம். ஆனால் இதுதான் வந்து ரொம்ப ஈஸி, ஈஸியாக செய்ய முடியும். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.